இருக்கிறதுலே ஹைலைட்டான கமெண்ட் உண்மைதாங்க. நான் கண்டென்ட் போடுவேன் தான். கண்டென்ட்னா எனக்கு மற்றவங்கள மாதிரி இந்த இதெல்லாம் பண்ண பொங்க இருக்கேன். இது எங்கள் மாமியார் வீடு தான், இது எங்கள் வீடு கிடையாது. எங்கள் வீடு கொஞ்சம் மோசமாக இருக்கும் ஃபர்ஸ்ட்லேருந்து. குழந்தைய கத்த விட்டுட்டு எந்த நேரமும் நீங்கள் வீடியோ எடுக்கிறது தான் பொழப்பா, உங்களை மாதிரி பார்த்ததே இல்லை. எங்கே சுத்த போகிறாங்களாங்க பாப்பாவுக்கு. துளி கூட சவுண்டு வரல இன்னைக்கு, துளி கூட சவுண்டு வரல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து சந்தைக்கு போகிறோங்க. நாங்களும் இங்கே வந்ததுலேருந்தே சந்தைக்கு போகணும் போகணும் ட்ரை பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற நேரம் கரெக்டாக மழை பிடிச்சிக்கும். குளிச்சு வச்சுட்டு வந்தோமா, உடனே வந்து பசிக்குதுன்னு கத்துறா, பால் கொடுக்கக்கூடாது, சளி பிடிச்சிக்கும். அதனால கொஞ்சம் அப்படியே காயிட்டுன்னு விட்டுருந்தோம். அது அதுக்குள்ள நிறைய பேர் என்ன கமெண்ட்டில் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை கத்துற கூட தெரியலையா, வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்துருக்கீங்க அப்படி இப்படிங்கிறாங்க. யாராவது பெத்த புள்ளைய கத்த விட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்துருப்பாங்களா? என்னதான் த க கமெண்டாக எனக்கு ஒன்றும் புரியல. நான் உங்களை சொல்லுங்க, அது நான் தான் சொன்னல ஏற்கனவே, எதுக்கான எனக்குன்னு வருவாங்கன்னு அந்த நாலஞ்சு பேருக்கு போட்ட கமெண்ட் தான் அது. என் பொண்ணு வந்து யானையில் படுத்திருக்காளா, இவருக்கு யானை வேணுமா? ஏ இப்போலாம் என்னால் கட்ட முடியாது, போயிட்டு வந்தா கட்டுவேன். ஆ மாத்திரைக்குள்ளே போடலங்க, எங்கேயோ ஜெயிலில் கொண்டு வந்து அடைச்ச மாதிரி எங்கள் அம்மா காலைல ஓடிட்டாங்க சொல்லாமல் கொள்ளாமல். இப்போ தான் வராங்க. ஏம்மா அங்கங்கே ஓடி போடுற? பேலஸ் கட்டி வச்சிருக்காங்க, அந்த பேலஸில் தான் இருப்பாங்களா இப்போ? சந்தைக்கு போகணுமாங்க, இவங்களுக்கு காய்கறி வாங்கணுமா தான் வந்தாங்க. ஏன்னா அவங்க காசு கொடுப்பாங்க வாங்கிட்டு வரதுக்கு, நாங்கள் காசு போட்டு வாங்கினா அவங்க வாங்கிக்க மாட்டாங்களாம்.
ஹைட் எட்டலையாங்க அவருக்கு.
ஆமாம், நான் ஆறு அடி இருக்கேனா, நான் இருக்கிறது அஞ்சு அடி. அவ்வளோ ஹைட்டில் கொண்டு கட்ட சொன்னால் எப்படி கட்டுறது? ஆமாப்பா போதும், தின்னானா குழந்தைங்களுக்கு அடிபடாது ஆடும்போது, சரியா?
இங்க பாருங்க, தரையில இருந்து ஏ கொஞ்சமாவது ஏத்தணுங்க பாருங்க. தரை நல்லா ஏத்துமாமா.
போதும் போதும். மாமியார் எனக்கு முன்னாடி போயிட்டாங்க, உள்ள எங்கே இருக்காங்கன்னு தெரியல. மாமியார் காய் வாங்க சொன்னால் சந்தையவே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க, பின்னாடியே சுற்றிட்டு இருக்கேன். எனக்கு இந்த டஸ்ட்டே ஒத்துக்கலைங்க, மூக்கெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிச்சு. அதான் சட்டையை தூக்கி மூக்கில் விட்டு நான் நடந்துட்டு இருக்கேன். மாமியார் எதை எடுத்தாலும் இருபது ரூபா இருபது ரூபான்னு புலம்பிட்டே வராங்க என் கூட. வச்சுங்க, அடுத்தது வெளியில் கிளம்ப வேண்டியதுதான். முட்டை வாங்கிட்டு வராங்க. கடல பருப்பும் அந்த பச்சை பயிரும் வந்து மோளுக்கு வெள்ளையாக வரதுக்கு ஏதோ அரைக்கிறது வாங்கிட்டு சொன்னாங்க. அதை அவங்க வாங்கவே இல்லை. ஏன் வாங்கல? அந்த இது வாங்கலையா? ஆ சரி.
ஆமா சொல்லிரு,
வந்தவொடனே என்னென்ன வாங்கிட்டு முன்னாடியே உட்காந்துருக்காங்க. சந்தைக்கு போனது வந்து வெளியில தான் இருக்காங்க. கேட்டால் கூட்டுறேன்னு சொல்லி நடிக்கிறான் அவன்.
என்னென்ன வாங்கிட்டு வந்தவங்க.
நவருப்பா நவருப்பா இறங்குப்பா, இந்தாப்பா பைய எடுத்து போப்பா, என்ன நடக்குது பாருப்பா போப்பா. எங்கள் வீட்டில் டெய்லியும் ஒரு நாய் வந்து அடைக்கலத்துக்கு படுத்துக்குதுங்க. ஒரு பொண்ணு நாய், பொட்டை நாய் தான். அது மேலே இந்த இந்த ஊரே வந்து வெளியில் இருக்கான். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லா கோழியும் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டுருச்சான். அது எங்கள் வீட்டில் வந்து வந்து படுத்துருந்து எங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்போ நேற்று தான் வந்து எங்கள் அத்தா ஒருத்தவங்க சொன்னாங்க, அது மாதிரி அது வந்து ஊரில் இருக்க கோழியை பூரா பிடிச்சி தின்றுச்சு அப்படின்னு. ஓடுது அவங்க குரலை கேட்ட உடனே. நாய் ஒன்று வந்து இங்கே கடை வச்சுருக்காங்க பாருங்க வீட்டு உள்ள எல்லாத்தையும். ஏம்மா நீ ஏம்மா ஒரு மாதிரி உட்காந்துருக்கேன், உட்காந்துட்டு தூங்குறியா?
ம்.
சந்தைக்கு போயிட்டு வந்தேங்க. நான் சொன்னல, ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட நாங்கள் அங்கே வந்து அஞ்சு வாரம் ஆகுது. மூணு வாரம் மழை பெஞ்சிட்டே இருந்தது. நாலாவது வாரம் எங்கள் அம்மா சீரியஸாக போயிட்டு அவங்கள ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போனோம். இந்த வாரம் அஞ்சாவது வாரம் எப்படியாவது போயிடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் புதன்கிழமை சந்தை சேர்த்து போனோம். ஒன்றும் பெருசாக காய் வாங்கலை. போனோம்னா எப்பவும் போல் வெங்காயம் தக்காளி வாழைக்காய் தான் வாங்கணும். அதே எங்கள் மாமியார் இவ்வளோ அதிகமாக இவ்வளோ அதிகமான்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க எல்லாத்தையும். அப்புறம் வாழையில மோரிஸ் பழம், பச்சை நடா வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தோம்.
விலை அதிகமான்னு சொன்னாங்களாம்.
அதான் எதை பார்த்தாலும் இருபது ரூபாயா முப்பது ரூபாய் என்னங்களா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
பத்து ரூபாய்க்கு அப்ப கிடைக்கும்ல கூறு, இப்ப கிடைக்க மாட்டேங்குதுல, அது ஜாஸ்தி.
இப்போல்லாம் இல்லை, எல்லாம் விலையேறிச்சான்.
ஆ.
அது இல்லாமல் ஒரு சில பேர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்கள் அதிகமாக வந்து கேட்ட கேள்வி, நீங்கள் என்ன ஊர் நீங்கள் என்ன ஊருன்னு கேட்டே இருந்தாங்க. சொந்த ஊர் பெண்ணாடம்ங்க, கடலூர் மாவட்டம் தான். இப்போ இருக்கிற ஊர் அம்பாள்புரங்கிற ஊர், அது சிதம்பரம் சைடு, சேத்தியத்தோப்பு சைடுன்னு வச்சுக்கிங்களேன், அதான் பக்கம். அங்கே இருக்கிற இப்போதைக்கு யார் வீட்டில் இருக்குன்னு கேட்டீங்க, மாமியார் வீட்டில் இருக்கோம். மற்ற கேள்வியெலாம் நிறைய கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் நான் அடுத்த வீடியோஸில் வர்ற வீடியோவில் போடுறேன். ஏன்னா எங்களுக்கு ஒரு வீடியோ கிடைச்ச மாதிரி இருக்கும், நாங்களும் வீடியோ போட்ட மாதிரி இருந்துச்சு இல்லை. அதனால் சுற்ற போகிறாங்களாங்க பாப்பாவுக்கு. எதுக்குள்ளே சுற்றுறாங்க?
திருஷ்டி சுத்துவாங்க.
கத்திட்டே இருக்காள், அதுக்கு திருச்சி சுற்றுறாங்க.
இல்ல இல்ல, பொதுவாகவே சுத்தி போடுவாங்க.
எல்லாரும் சாப்பிட்டு படுத்துட்டாங்க. எங்கள் மா அம்மாயும் வந்து இன்றைக்கி அங்கே போகல, இங்கேயே படுத்துக்குமா, அங்கே போட்டு போட்டு சும்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இங்கேயே படுக்க வச்சுட்டேன்.
ஆ.
அப்புறம் வந்து கமாண்டு நிறையா கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்கும் இதில் பதில் சொல்லணும்னா அந்த வீடியோ ஒரு முப்பது நிமிஷத்தை தாண்டி போயிடும். எனக்கு ஒர்ஸ்ட்டாக ரொம்ப கோவம் வர்ற மாதிரி கேட்ட கமெண்ட்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் இதிலே பதில் சொல்லிடுறேன். குழந்தைய கத்த விட்டுட்டு எந்த நேரமும் நீங்கள் வீடியோ எடுக்கிறது தான் பொழப்பா, உங்களை மாதிரி பார்த்ததே இல்லை. எங்களை அதாவது எந்த தாய் தந்தையும் குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி மற்றவங்கள பார்த்துக்க முடியாது. என் பொண்ணு சும்மா கத்துனாலே என் பொண்டாட்டிட்ட சண்டை போடுவேன் நான். அது கத்த விட்டு வீடியோ வேறு எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமா.
அது வந்து எங்களுக்கு வீடியோ போடுறது முக்கியம்தான். எங்கள் குழந்தைங்கள விடவும் எங்களுக்கு முக்கியமான விஷயத்தை விடவும் இது ஒன்றும் முக்கியம் கிடையாது. அதனால் நீங்கள் எட்டக்கந்து பார்த்துட்டு எதுவும் முடிவு பண்ண வேணாம்.
ம்.
அடுத்தது என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து யூடியூப்பே நம்பி தான் இருக்கீங்களா, வேலைக்கெல்லாம் போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாம், இப்போது ஒரு ஒன்றரை ஒன்றரை மாதமாக யூடியூப்பை நம்பி தான் இருக்கேன், வேலைக்கெல்லாம் போகல. ஏன்னா எனக்கு வியூஸ் நல்லா போயிட்டு இருக்கு. இந்த மாதம் ஒரு பத்து பதினஞ்சாயிரம் பணம் வரும். நான் வெளியில் வேலைக்கு போனாலுமே நான் அவ்வளோதான் சம்பாதிப்பேன். அதனால இந்த யூடியூப்பை நம்பி நான் இருக்கேன். எனக்கு தெரியும் இது நிரந்தரம் இல்லை, எப்போ வேணால் எனக்கு வியூஸ் டவுன் ஆகலாம், திரும்ப நான் யூடியூப் விட்டே காணா போகலாம், இல்லை ஒருவேளை யூடியூப்பில் இன்னும் நல்லா வளரலாம், எது வேணால் நடக்கலாம். அதனால் நான் ஒன்றையே பிடிச்சிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா அது எனக்கு நல்லா தெரியும். நான் யூடியூப் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக வீடியோ பண்ணுறோம். மூணு வருஷமாக கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்டு தான் இந்த அளவுக்கு வந்தோம். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸோட சப்போர்ட்டில் இந்த அளவுக்கு இருக்கிறேன். அதனால் நான் ஸ்பேரில் வேலை வச்சுருக்கேன். எல்லா கூலி வேலைக்கும் போவேன். கொஞ்ச நாள் போயிட்டு அப்படியே ஏதாவது கார் கீர் வாங்கிட்டு சொந்தமாக ஏதாவது ஓட்டலாம் இந்த மாதிரி என் முன்னாடியே ஒரு மாதிரி. ஏன்னா என் உடம்புக்கு அதுதான் தாங்கும்னு நான் நினைக்கிறேன்.
சொந்தமா காரம்.
யார்ட்டையும் வேலைக்கு போக பிடிக்கலங்க, உண்மை அதுதான். வேலைக்கு போனால் அவன் ஏதோ ஒரு குறை சொல்கிறான், சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறான், எனக்கு டென்ஷன் ஆகிடுது. கம்பெனி போனால் நானூறுவா, அதனால் அந்த ஒரு ஐடியாவில் இருக்கேங்க. மற்றபடி நான் வேலைக்கெல்லாம் போய்ட்டு இருக்குது, ஊரில் வேலைலாம் இருக்குது, இதை நம்பி இல்லை. இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்கள் முக்கியமாக வந்து திரும்ப திரும்ப கேட்டதுனால சொல்கிறேன், என்ன ஊர் என்ன ஊர் கேட்டிருந்தாங்க. என் சொந்த ஊர் வந்து பெண்ணாடம்ங்க, கடலூர் மாவட்டம். இப்போ நான் இருக்கிறது வந்து மாமியார் வீட்டில் இருக்கேன், அம்பாள்புரம். Delivery க்காக வந்து இப்போ இங்கே இருக்கேன். இது எங்கள் மாமியார் வீடு தான், இது எங்கள் வீடு கிடையாது. எங்கள் வீடு கொஞ்சம் மோசமாக இருக்கும். ஃபர்ஸ்ட்லேருந்து வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் என்னம்மா,
அப்புறம் என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க,
இதே குழந்தைய பற்றி எதை கேட்டதுக்கு தான் மெயினாக அதுக்கு தாங்க சொல்லணும். அதே அதுக்கு மூணு நாலு பேர் அது கீழே வந்து அவங்களுக்கு அவங்களே சப்போர்ட்டிவாக, அதாவது குழந்தைய கத்துற உங்களுக்குலாம் இது இல்லையா அப்படின்னு என்ன என்ன எங்க எங்களை பற்றி ஃபஸ்ட்டு என்ன தெரியும், எதுக்கு பேசணும், அது யா நீங்களே யோசிச்சு பாருங்களேன்.
நான் பார்க்கவே இல்லையே. ஆ
அப்போ வந்து பாப்பா கத்திட்டு இருக்கா, பிறந்த குழந்தை பதினஞ்சு நாள் தான் ஆகுது. குழந்தை என்ன பண்ணும் நீங்களே சொல்லுங்கள். கத்தும். கையில் தூக்கி வச்சா குழந்தை கத்துறதை நிறுத்தும். தாய்கிட்ட இருந்தால் கத்தாது. அதை வந்து ஒரு விஷயமா மாற்றி அதை எடுத்து போட்டுக்கிட்டு அப்புறம் பத்தாவதுக்கு இவனுக்கு கண்டென்ட் கிடச்சிச்சுடா அக்கா மக்கா இனிமேல் இதை தான்டா போடும்.
ஆ
இருக்கிறதுலே ஹைலைட்டான கமெண்ட் உண்மைதாங்க. நான் கண்டென்ட் போடுவேன் தான். கண்டென்ட்னா எனக்கு மற்றவங்கள மாதிரி இந்த இதெல்லாம் பண்ண தெரியல. எனக்கு என் வீட்டில் என் பொண்ணு இருக்குது, என் ஒய்ஃப், நாங்கள் என்ன பண்ணுறோங்க அதை போடுவோம், எங்கே போகிறோங்க அதை போடுவோம், அதுதானே பண்ணுறோம். இது கண்டென்ட் கிடைச்ச மாதிரி தான்.
ஆமா, நாங்க எவ்வளவோ தேவலாம். அவங்கவுங்க மண்டபம் புக் பண்ணிட்டேன், இன்னைக்கு மெகந்தி ஃபங்க்ஷனு, அப்புறம் இன்னைக்கு பத்திரிக்கை வைக்க போறோம், அப்படி இப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நாள் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
நாங்க அந்த மாதிரிலாம் அட்டகாசமே பண்ணல. கரெக்டா
அதாவதுங்க இது எங்களோட பொழப்பான்னு கேட்டீங்க, உண்மையிலே எங்கள் பொழப்பு தாங்க. யூடியூப் வந்து எங்களோட எல்லாருக்கும் பார்ட் டைம்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு வேலை பார்ட் டைமாக கிடைக்கிது. நான் ஃபுல் டைமாக அந்த யூடியூப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு நிறைய நாள் சோறு போட்டுச்சு, நிறைய நாள் நிறைய கஷ்டத்துலேருந்து என்னை காப்பாற்றிருக்கு.
அதிக பேர்
இன்றைக்கி நான் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போனானே கூட எனக்கு யூடியூப் கை கொடுத்தது. ஏன்னா அந்த டைமில் நிறைய பேரோட கான்டாக்ட் கிடச்சி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் யூடியூப் என்னை பொறுத்தளவுக்கு நான் கடவுளாக நினைக்கிறேன்.
சப் அதுவும் இல்லாம அதிக பேர் நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோம்.
இதெல்லாம் எல்லாத்துக்காரும் என்ன என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் தாங்க.
ஆமா
அவங்களாம் காலை தொட்டு நான் கும்பிட்றேன் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸை.
ஆமா,
எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை இந்த அளவுக்கு ஒரு, அதாவது ஒரு ஆள்னா சாதாரணமாக சொல்கிறேன், ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் நான் என் வீடெல்லாம் மழை பெஞ்சா ஒழுகுன்ற ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது கீழே சில பண்ணாடைங்க வந்து பேட் கமெண்ட் போட்டானுங்க.
ஸ்டார்டிங்ல இருந்து பாக்குறவங்களுக்கு தான் தெரியுமே.
ஆமாம், அங்கே அந்த நிலைமையில தாங்க இருந்தேன் உண்மையிலேயே. நான் அந்த வீடியோ கூட ஏன் போட்டேன்னா,
அப்புறம் என்ன ஊர் என்ன ஊருன்னு கேட்டா எல்லா வீடியோவிலையும் அங்க போட முடியும். நாங்க ஆல்ரெடி எங்களோட ஷார்ட்ஸை பார்த்தீங்கனாலே தெரியும்.
ஆ இல்லை இல்லை உங்களை தப்பாக கேட்குறீங்கன்னு சொல்ல இருந்தா நான் இருந்து அடுத்த வீடியோவில் போட்டுறேன், இந்த வீடியோ யாரும் அப்படிலாம் சொல்கிறாங்க.
இல்ல சேம சில பேர் சீன் போடுறீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஊரு நாங்க பல டைம் சொல்லியிருக்கோம் லைவ்ல ஷார்ட்ஸ்ல எல்லாத்துலயுமே. கண்டிப்பா ஷார்ட்ஸ் எங்களோட பழைய ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க, அப்பதான் தெரியும்.
ஆமாம் ஆமாங்க, அதாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமா, கை வலிக்குது.
ரெண்டு கையில் மாற்றி தெரியல. ஸ்டாண்டை என் பையன் உடச்சிட்டான். எட்டு ரூபாய்க்கு வாங்கினான், வாங்கி பிரயோஜனமே இல்லை.
ஆமா,
என் பையன் எதையும் வச்சுக்க முடியாது. அவ்வளோதாங்க. நான் யாரையும் புண்படுத்துறதுக்காக எதையும் பேசலை. அப்புறம் நிறையா பேர் வந்து இந்த வீடியோ போடுறதே அசிங்கமாக நினைக்கிறானுங்கன்னு போல். சில பேர் என் கூட இருக்கிறவங்களே இருக்கிறானுங்க, கமெண்ட்லேயே எங்களை வந்து சொல்கிறானுங்க. இது வந்து எல்லாராலையும் முடியாதுங்க. நான் வீடியோ போடுறது நான் வந்து சவால் விடலை. அது அதனோட கஷ்டம் என்னங்கிறது வீடியோ நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா யூடியூபர்ஸு, அவங்களுக்கு தான் தெரியும்.
எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. அந்த வேலையிலையும் இத பண்ணணும்.
நாங்கள் எல்லாத்துலேயுமே வீடியோ போடுறோம். ஏன்னா நாங்கள் யூடியூப்பை விட மாட்டோம், விடக்கூடாது.
வீடியோ தான். ஆமா
எங்கள் எங்களோட யூடியூப்பே அழிஞ்சாலும் பரவாயில்ல, அழியிற வரையும் நாங்கள் வீடியோ போடுவோம்.
ஆமா,
இதுன்னு இல்லை, நான் வந்து நிறைய ஆப்பில் போடுறேன், சொல்லிக்கிட்டே போகலாம். சில்லி, மோஜி, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு ஏன் போட்டு வைக்கிறேன்னா எங்களுக்கு அதில் வருமானம் வரல. மற்ற இதுலேயுமே யூடியூப்பில் மட்டும்தான் வருது.
யூடியூப்.
இன்னைக்கு நாங்கள் வளர்த்தோம்னா நாளைக்கு எங்கள் பசங்களுக்கு அது ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அவங்களோட லைஃப்பில் ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட்டிவாக இருக்குன்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா எங்கள்கிட்ட வந்து சொத்து கிடையாது, காசு பணம் கிடையாது. எங்களால் முடிஞ்சதை எங்கள் பசங்களுக்காக உருவாக்கிட்டு இருக்கோம். இது எங்களோட பொழப்பு தாங்க, இதான் எங்களோட பொழப்பு. கேட்டதுக்கு பதில் அவ்வளோதாங்க.
ஆமாம், எங்க ஆமாம், பாப்பா கத்த ஆரம்பிச்சிட்டா.
எல்லாம் பாப்பா கட்ட ஆரம்பிச்சிட்டா பாய்ங்க.